வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். COCHIN SHIPYARDல் PROJECT OFFICER பணிகள். மத்திய அரசின் கீழ் உள்ள கப்பல் கட்டும் தளமான COCHIN SHIPYARDல் PROJECT OFFICER பணிக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். PROJECT OFFICER பிரிவு ஒன்று மெக்கானிக்கல், பிரிவு இரண்டு எலக்ட்ரிக்கல், பிரிவு மூன்று இன்ஸ்ட்ருமெண்டேஷன். வயது வரம்பு முப்பது வயதிற்குள். கல்வி தகுதி மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் பாடப்பிரிவுகளில் இளநிலை பட்டம் அறுபது சதவீத மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க இணையதள முகவரி H T T P S slash Cochin shipyard dot in slash என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடையவர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.